அந்த நெகட்டிவான இம்ப்ரெஷனை தட்டி தூக்குங்க. ஜஸ்ட்டு 7 டேஸ் போதும். நம்ம மனநிலையில் பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலே இருப்போம். காரணம் என்னென்னா எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டே இருக்கிறது. இல்லை இந்த மாதிரிலாம் எனக்கு நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரை பற்றிய ஒரு பயம். கம்ப்ளீட்டாக நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களும் நெகட்டிவிட்டியாக இருக்குங்க. அப்போ அவுட்புட்டே நமக்கு வராது. இதுக்கு பேர் தான் டெஸ்ட்ரக்டிவ் செல்லுலர் மெமரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் இல்லைங்க? ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா ஸ்லீப் பண்ணணும், அந்த நியூட்ரிஷன் நல்ல உணவாக சாப்பிட்ணும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை லெஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு ப்ராசஸ் சொல்கிறேன். ஒரு வீட்லேயே எளிமையான பயிற்சி. ஜஸ்ட் ஒரு 10 நாள் பண்ணால் போதுங்க. மேக்ஸிமம் ஒரு 10 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 7 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். புரியுதுங்களா? என்ன செய்யலாம்? நம்மளோட எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் ஃபுல்லாக நம்ம செல்லுலேருந்து, நம்ம உடம்புலேருந்து தானாக விலகிடும். உங்கள் சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? எண்ணங்கள்லாம் பாசிட்டிவிட்டியாக.